மன வளக்கலை நிபுணர் சார், என்ன சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சூப்பராக இருக்கு. பொள்ளாச்சியில் ஜம்முன்னு இருக்கும். மாசாணியம்மன் கோயில் இன்றைக்கி அதாவது நீராட்டு விழா, கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்க. அதாவது அற்புதமான விஷயம் நடக்க போகுது. வாழ்க்கையில் வர்றவங்க வந்து பாருங்கள். சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ தான் கிளம்புறேன். ராத்திரி மணி 2:30 ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. இப்போ தான் நான் வந்து ஆக்சுவலாக எழுந்திரிச்சேன், கிளம்பிட்டேன். அப்புறம் இன்றைக்கி வந்து எங்களுடைய ஜே டூரிசத்தில் பெரிய லெவலில் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போக போகிறோம். அதாவது காசி, கயா, அலகாபாத், திருவேணி சங்கமம், இந்த அயோத்தியா, இந்த 4 இடத்துக்கும் பெரிய லெவலில் நான் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போக போகிறோம். இந்த ஆன்மீக சுற்றுலாவோட பயணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சுற்றுலாவில் வந்து யார் வரப்போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சொக்கர் வரப்போகிறார். என்னுடைய குரு, என்னுடைய நண்பர், என்னுடைய உயிர், என்னுடைய தோழன் செம்மையாக வரப்போகிறார். ஜாலியாக இருக்க போது வர்றவங்க நிச்சயமாக வாங்க, பெரிய லெவலில் ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா சொக்கே வரேன்ட்டார், அதனால் அவர் நிச்சயமாக வருவார். அவரும் சொல்லிட்டார்ல. சட்டை புது சட்டை, சட சடன்னு மேக்கப்லாம் பயங்கரமாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சும்மா லேசான லைட்டு வச்சு அப்படி அள்ளுது மனுஷனை. சூப்பராக இருக்குது. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, 13ஆம் தேதி வந்து பத்துக்காணி மலைக்கு திருச்சியிலேருந்து போகிறோம். தமிழ்நாடு முழுக்க ஜே டூரிசத்தில் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போக போகிறோம். வர்றவங்க 100% வாங்க, எங்கே இருந்தாலும் வாங்க. 73 39 124 224. உங்களுக்கு தேவை ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நிச்சயமாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுவேன் தமிழ்நாடு முழுக்க. அப்புறம் சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ராமர் பட்டாபிஷேக கேலண்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய 73 73 64 66 68, 73 73 64 66 68. நேற்று பேசிகிட்டு இருக்கல தமிழ் மொழி சுந்தரவழி வந்து 8 கோயிலுக்கு 8000 ரூபா போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் அப்போ தான் நினச்சேன், என் தோழி எங்கடா போடவே இல்லையே அப்படின்னு பார்க்குறேன். லண்டன்லேருந்து பிரியா முத நாளே பணம் ஆக்சுவலாக பேங்க்கில் போட்டாங்க. ரொம்ப நன்றி பிரியாவுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. பிரியா வந்து ஒரு 10,000 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. எல்லா கோயிலுக்கும் பிரித்து சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நான் ரிசல்ட் சொல்கிறேன். அப்புறம் என்னுடைய மிகப்பெரிய உள்ள உயிர் தோழின்னு சொல்லுவேன், என்னுடைய அக்கான்னு சொல்லக்கூடிய, நான் அக்கான்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடியவங்க தான், அனிதா அக்கா. அந்த அக்கா இதுக்கு வந்து மாடு தரேன்னாங்க. எதுன்னா பத்துக்காணி மலைக்கு மாடு தரேன்னு இருக்காங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் நிச்சயமாக. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்.
சரிங்க சார், சொல்லுங்கள் சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராமில் அப்படின்னு கேட்டால், நான் ஸ்ரீராமில் இன்றைக்கி நான் பேசக்கூடிய தலைப்பே செப்டிக் டேங்க். இந்த செப்டிக் டேங்க்கு ஒரு வீட்டில் எந்த இடத்துல போடணும்? எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தடவை சொன்னாலும் செப்டிக் டேங்க் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வீட்டில் நல்ல அற்புதமான வடக்கு பார்த்த வீட்டில் வடகிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க் போடுறாங்க. சார், வடகிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க் போட்டால் என்ன சார் நடக்கும் அப்படின்னா, உள்ளதை தான் நடத்தும். அப்போ நீர் இருக்கக்கூடிய இடத்துல கழிவு இருக்குது. அப்போ நம்ம ஒரு பெரிய லெவலில் உயர் பதவிக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக பதவி நமக்கு கிடைக்காது. அந்த செப்டிக் டேங்க் பெரிய லெவலில் நம்மளை ப்ளே பண்ணும். இதுதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி அந்த செப்டிக் டேங்க் இருந்தால் என்ன நடக்குன்னா, வீட்டில் வந்து ஆண்மகன்கள் பாதிக்கிறாங்க. அந்த வீட்டில் ஆண்மகன்கள் 100% பெரிய லெவலில் பாதிக்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டில் செப்டிக் டேங்க் போட்டால் நல்லதா, போடலைன்னா நல்லதா? இதுதான் உண்மையான கேள்வி. சார் நீங்கள் போடுங்க, போடாமல் போங்க. ஆனால் மார்க்கு போடையில் செப்டிக் டேங்கே நம்ம வீட்டில் இல்லைன்னா 15 மார்க் உங்களுக்கு ஜாஸ்திங்க. இது வந்து நம்ம இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் சூப்பரான விஷயம். இப்போ 15 மார்க் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே செப்டிக் டேங்கே இல்லைன்னா ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ வீட்டுக்குள்ளே செப்டிக் டேங்க் இருக்குது, போட்டாச்சு, அது எந்த பகுதியில் போடணும்? இப்போ வடகிழக்கில் போடலாமா? நிச்சயமாக போடக்கூடாது. தென்கிழக்கில் போடலாமா? போடக்கூடாது. அதே கிழக்கில் போடலாமா? போடக்கூடாது. வடக்கில் போடலாமா? சார் நீங்கள் தான் வடக்கில் போடலான்னு சொல்லுவீங்களா சார்? கிடையாது, வடக்கில் போடக்கூடாது, வடக்குலையும் போடக்கூடாது, வடகிழக்குலையும் போடக்கூடாது, கிழக்குலையும் போடக்கூடாது. அதே மாதிரி தென்கிழக்குலையும் போடக்கூடாது, தென்கிழக்கு தெற்கு பக்கட்டும் போடக்கூடாது, தெற்கு சைடும் போடக்கூடாது, தென்மேற்கு மேற்கும் போடக்கூடாது, அப்போ மேற்கு சைடும் போடக்கூடாது. சார் எங்கே சார் போடுறது? நீங்கள் என்ன சார் இப்படி சொன்னால் எப்படி சார் செய்யறதுன்னு கேட்குறீங்களா? வடமேற்கு வடக்கு தான் ரொம்ப உசத்தியானது. ஒரு கழிவு இருக்கக்கூடிய இடம் வடமேற்கு வடக்கு. அது மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, எங்கே சார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் வடக்கு பகுதியில் வடமேற்கு அப்படின்னு சொல்லக்கூடியதான் பகுதியில் தான் இருக்கணும். உங்கள் வீடை உங்கள் மனையை 9ஆக பிரிச்சுருங்க, சூரியகோள் மாதிரி 9ஆக பிரித்து அந்த 9ல் நான் சொல்லக்கூடிய பகுதியில் 9ஆக பிரித்து அதில் இப்போ மைய பகுதி விட்டுட்டு மீதியை பார்த்தீங்கன்னா மேற்கால சைடில் 3 பாகம் கிடைக்கும், கிழக்கால சைடில் 3 பாகம் கிடைக்கும், வடக்கால சைடில் 3 பாகம் கிடைக்கும், தெற்கால சைடில் 3 பாகம் கிடைக்கும். அந்தந்த 3 3 கட்டத்தை விட நடுவில் ஒரு இது இருக்கும், அதுதான் சூரியன். 8 கோள்கள் 9 கோள்கள் மொத்தத்தில் இருக்கல. வடமேற்கு வடக்கு சைடில் மட்டும்தான் அதுக்கு போடுறதுக்கு உசத்தியானது. சார் என்னால் முடியவே முடியாத பிரச்சனைனா வடமேற்கு மேற்கில் போட்டுக்கலாம், செகண்டரி. இப்போ எப்படி தென்கிழக்கில் கிச்சன் போட்டு இல்லைன்னா வடமேற்கில் போடுறோம், அது மாதிரி போடலாம். எங்கன்னா மேற்கு சைடில் போடலாம், வடமேற்கில் தான் போடணும். அது வடமேற்கு மேற்கில் போடலாம். ஆனால் அதை விட சிறப்பு எதுனா வடமேற்கு வடக்கு தான். அப்போ வடமேற்கு வடக்கில் செப்டிக் டேங்க் போடுறது தான் சிறப்பு. சார் செப்டிக் டேங்க் முதல்ல பறிக்கணுமா சார்? நிச்சயமாக பறிக்காதீங்க. உங்கள் வீட்டில் கடைசியாக அந்த வேலை செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. அந்த முதல்ல எடுத்தோடனே வடமேற்கு ஒரு வீட்டில் என்னுடைய நண்பர் வீட்டில் செப்டிக் டேங்க் பறிக்கிறார் திருச்சியில். அவர் வீடு ஒரு 4 வருஷமாக வேலை நடக்காமலே அப்படியே நிற்கிது. அப்போ சார் எவ்வளோ பேர் வீடு கட்டுறாங்க சார், வடமேற்கில் பறிச்சு எல்லாம் வீடு கட்டலையா சார்? நீங்கள் என்னமோ அப்பாட்டாங்கிற மாதிரி பேசுகிறீங்கன்னா, நேரம் நமக்கு நேரம் நல்ல நேரம் இருக்கல, எல்லாம் அடித்து தள்ளிட்டு ஓடிடும். எது மழை பெய்யலை எப்படி மழை பெஞ்சு வரையில எப்படி இந்த நம்ம முன்னாடி இருக்கிற நம்ம குப்பை குப்பை எல்லாம் அடிச்சுட்டு போகிற மாதிரி போயிடும். நேரம் சரியில்லை, நமக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக கிடைக்கும் அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம். அதனால தான் சொல்கிறேன், வடமேற்கில் மட்டும் நீங்கள் குழியை பறிக்காதீங்க, முதல் எடுத்தோடனே பறிக்காதீங்க. அப்புறம் பறிக்கலாம், வீடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக ஃபங்க்ஷன் பறிக்கலாம். இப்போ எல்லாருமே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, செப்டிக் டேங்க் தான் போடுவேன், நான் செப்டிக் டேங்க் தான் சார் போடுவேன், நான் செப்டிக் டேங்க் தான் சார் போடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க ஒரு சில பேர்லாம். சார் நான் செப்டிக் டேங்க் தான் சார் போடுவேன், பறிச்சு நான் போட்டுக்குங்க. நான் என்ன சொல்கிறேன், முதல்ல நீங்கள் ட்ரங்காலில் பேசுவீங்க, ஞாபகம் இருக்குங்களா? அப்படி போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கொடுத்து ஃபோன் போட்டு அந்த ட்ரங்கால் போட்டு பேசுவீங்க. அப்புறம் நம்ம வீட்டில் டிஓடி வந்துருச்சு. நம்ம வீட்டில் ஃபோனு ஒரு கர்ன்னு சுற்றுற ஃபோனு, கெர் கெர் கெர்ன்னு. அப்புறம் ஒரு மண்டை ஃபோன் வந்துச்சு. என்ன ஃபோனு? செல்ஃபோனு. அதுக்கப்புறம் எப்படி வந்துச்சு? இன்றைக்கி சாதாரண ஒரு ஐஃபோன், இந்த ஃபோன் வந்துருச்சு, ஆண்ட்ராய்டு ஃபோனு. அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு? ஐஃபோன் வந்துருச்சு. இப்போ நம்மால் இன்னும் அதை விட அட்வான்டேஜ் பார்க்குறான். நம்ம ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டும் அட்வான்டேஜ். நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. அப்போ செப்டிக் டேங்க்கு கிடையாதா சார்னா, செப்டிக் டேங்க்கு உண்மையாலே சொல்கிறேன், பயோட்ரிக் போடுறது தான் சிறப்பான விஷயம். ஒரு பூமியை பாதுகாக்கணும், ஒரு மனிதனுக்கு ஒரு எண்ணம் வரணும்னா நிச்சயமாக பயோட்ரிக் போடுங்க. அதில் எந்த செலவுமே கிடையாது. அவர் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் குழப்பி விட்றானுங்க. அந்த கொத்தனார், மேஸ்திரி, அப்புறம் வந்து இன்ஜினியர்லாம் சேர்ந்துக்கிட்டு பயோட்ரிக் போட்டால் வீணாக போயிடணும். உங்கள் வீட்டில் பாதாள சாக்கடை உங்கள் தெருவில் போகுதா, பாதாள சாக்கடையில் கனெக்ஷனை கொடுத்துருங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க செப்டிக் டேங்கை முதல்ல மூடிடுங்க. அது மூடினீங்கன்னா ரொம்ப சிறப்பு என்னை பொறுத்த வரைக்கும். சார் மூடல செப்டிக் டேங்க் எங்கள் வீட்டில் பாதாள சாக்கடை எங்கள் தெருவில் போகல, எங்கள் சைடில் போகல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பயோட்ரிக் போடுங்க. நம்ம அன்னைக்கு சைக்கிளில் போனோம், இன்னைக்கு காரில் போகிறோம், இப்போ விமானத்தில் போகிறோம். அது மாதிரி தான் பயோட்ரிக்கும். பயோட்ரிக் என்ன பண்ணுன்னா, அதாவது கழிவை உள்ளே வாங்கிக்கிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி நல்ல தண்ணியாக வெளியே தள்ளுது. அது வந்து உங்கள் செடிக்கு தோட்டம் போடுறீங்க, ஒரு பூச்செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தண்ணியை நிச்சயமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த தண்ணியை யூஸ் பண்ணணும், அதுதான் உண்மை. இப்போ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வடமேற்கு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மேற்கால வீட்டுக்காரனுக்கு அது வடகிழக்கு. இவன் நம்ம ஊரில் தண்ணி அவன் போரை போய் பாதிக்கும். அப்போ நம்ம பூமிக்குள்ளேயே உறிஞ்சிக்கிட்டு சார்னா அது பாவம், எல்லாமே பாவத்தை பண்ணுறோம். இதுதான் உண்மை. பயோட்ரிக் போடுங்க. நான் சொல்கிறது அழகாக தொட்டியை கட்டுங்க, இல்லை குழியை பறிங்க, இல்லை தொட்டியை கட்டிக்கிட்டு பயோட்ரிக்கை வச்சு சுத்தோட சுற்று மண்ணை போட்டு போடுங்க, ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் சூப்பராக இருக்குது பயோட்ரிக்கா. நம்ம அண்ணன் வீட்டில் உண்மையாக சொல்கிறேன், நான் பயோட்ரிக் தான் அண்ணன் வீட்டில் போட்டாங்க. நான் உண்மை தான் பேசுகிறேன். பயோட்ரிக் பெரிய டேங்க் அப்படியே இறக்கி உள்ளே இறக்கிட்டாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு தடவை செலவு பண்ணுறோம் ஒரு வீட்டுக்கு நிச்சயமாக ஒரு பயோட்ரிக் ஒரு தொட்டியை கட்டுங்க. அதில் பயோட்ரிக்கை உள்ளே வச்சு அந்த பிளாஸ்டிக் இது மாதிரி இருக்கும், அதை வச்சு மணல் போட்டுடலாம் சுத்தோட சுற்றி, ஒன்றும் ஆகவே ஆகாது எந்த காலத்துக்குமே. ஒரு வீடு கட்டுவார் 50 லட்சத்துக்கு 1 கோடிக்கு, இந்த பயோட்ரிக்கு ஒரு 50,000 செலவு பண்ண மாட்டார். அதே மாதிரி தான் மழைநீர் சேகரிப்பு தொட்டி, ரெண்டும் ஒன்றோட ஒன்று இன்டர்கனெக்ட் லிங்க்கு எல்லாமே. அப்போ நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும், முதல் விஷயம் அப்போ நம்ம பயோட்ரிக் தான் போடணும். பயோட்ரிக் ஏன் போடணும்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். இன்றைக்கி எப்படி நம்ம ஐஃபோனில் பேசுகிறோம், அது இல்லை இப்போ ஐஃபோனில் எப்படியும் பேசுறது, இப்போ ஃபோன்லேயே ஹலோ ஓ ஓ அவ்வளோ அட்வான்டேஜ் வந்தாலும் ஏன் இன்னும் பழைய மாதிரியே பூமிக்குள்ளே போகிற அந்த பாதாள இதை போடுறீங்க, பூமிக்குள்ளேயே போகிற மாதிரி கசடை போடுற மாதிரி உள்ளே போடுறீங்க, அது தப்பு தானே. இப்போ நீங்கள் பழைய மாதிரி ரேடியோ பார்க்குறீங்களா இல்லை ரேடியோ கேட்குறீங்களா? ரேடியோ திருப்பிக்கிட்டு பார்த்துக்கிட்டு சவுண்டை ஆண்டனா போய் திருப்பிக்கிட்டா பார்க்குறீங்க. எவ்வளோ வசதி வந்துருச்சு. அப்போ அந்த வசதியெல்லாம் ஒத்துக்கிற மாதிரியே நம்ம நிலத்தை கெடுக்காமல் இருக்க நிச்சயமாக என்ன பண்ணணும், பயோட்ரிக் போடணும். அப்போ பூமி என்ன இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போகக்கூடிய தண்ணி நல்ல தண்ணியாக போகும், ஒன்றும் பயமே கிடையாது. அது என்ன ஒரு 1500 ரூபா போட்டு வீட்டில் ஆள் இல்லைன்னா வீணாக போயிருங்க, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கான்செப்டே கிடையாது. சும்மா நம்மளால் அடிச்சு விட்றது, அது வந்துருச்சா நம்ம தொட்டி கட்ட முடியாது, நமக்கு வேலை இல்லாமல் போயிருமா, இது மாதிரி ஒவ்வொன்றா கொண்டு வராங்களேன்ட்டு ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டாங்க. அப்போ ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நிச்சயமாக பயோட்ரிக் போடுங்க. செப்டிக் டேங்க் பதிலாக பயோட்ரிக் போடுங்க. நான் இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு. உங்கள் வீட்டில் செப்டிக் டேங்கே இல்லைன்னா 15 மார்க்கு நிச்சயமாக கூட, படிக்கட்டு இல்லை 15 மார்க்கு கூட. ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் பாத்ரூமே வீட்டுக்குள்ளே போடலன்னா 5 மார்க்கு கூட. 100% எவனாலையும் வீடே கட்ட முடியாது, 60% போயிடும். படிக்கட்டு போட்டால் 5 மார்க் போச்சு, செப்டிக் டேங்க் போட்டால் 5 மார்க் போச்சு, அப்புறம் வந்து பாத்ரூம் போட்டால் 5 மார்க் போச்சு, பிரம்மஸ்தானத்தில் நம்மால் தப்பு பண்ணியிருப்பான் 5 மார்க் போயிடும், 60 மார்க் எல்லாம் போயிடும். மீதி இருக்கிற 40 மார்க்குக்கு தான் இந்த போராட்டமே. ஒரு அம்மா நல்லா கேள்வி கேட்டாங்க என்கிட்ட, சார் ஆள் ஆளுக்கு யூடியூப்பில் திறந்தா அதையும் இதையும் பேசுகிறான் சார், நான் என்ன சார் பண்ணுறது, எவனை சார் நம்புறதுன்னு கேட்குறேன். உண்மைதான். நம்ம என்ன பண்ணணும், நம்ம தெளிந்த நீராக இருக்கணும். நம்ம என்றைக்குமே கழனி பானை மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? நம்ம தெளிந்த நீராக இருக்கணும். அப்போ எப்படின்னா யார் எப்படி இருக்காங்க, அதாவது என்ன விஷயம் பேசுகிறாங்க, அந்த அம்மா எல்லா யூடியூப் சேனலையும் பார்க்குதான். அது இருக்கிற மனம் அற்புதமான மன. வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்துல அட்டகாசமான தெருக்கூத்து மனையில் இருந்துக்கிட்டு எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்துட்டு வீடு எப்படி போடணும், என் புள்ள ஆசைப்படுதுங்க, நான் வந்து என் பிள்ளைக்காக வடகிழக்கில் ஸ்விம்மிங் பூல் போகிறேன்னு சொல்லி வடக்கில் கொண்டு போய் போடுறாங்க ஸ்விம்மிங் பூலை. நம்ம என்ன தவறு பண்ணுறோமோ அந்த தவறு நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக பாதிப்பாக போயிடும். நம்புனா நம்புங்க, நம்பலைங்க நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேங்கன்னா பார்த்துக்குங்க, நான் என்ன பண்ண போகிறேன்? ஒரு பகுதி இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு வீட்டில் வடகிழக்கில் ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் அந்த குடும்பத்தில் ஆண்மகன் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாது. ஒரு பெரிய லெவலில் ஒரு கம்பெனி சிஓ ஆக வேண்டியவரை அடிமை மாதிரி தொழில் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கணும். இதுதான் உண்மை. இல்லை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடும். இது நிச்சயம், நான் சொல்கிறது அனைத்துமே உண்மை. அப்போ இதுதான் நான் வந்து யூடியூப்பில் வந்து ஆளாளுக்கு பேசுகிறேன். நான் என்றைக்குமே யூடியூப்பில் சொல்கிறது உண்மையை தான் பேசுவேன். நம்ம அனுபவத்தை தான் பேசுகிறோம். நமக்கு படிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே அனுபவம் தான். இப்போ நான் நேற்று பூஜை அறையை போட்டேன்னா தென்மேற்கில் பூஜை அறையை வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்த குடும்பம், தென்மேற்கில் பூஜை அறை போட்ட உடனே அண்ணன் தனிங்கிறான், தம்பி தனிங்கிறான், என் சொத்துங்கிறான், ஓன் சொத்துங்கிறான். அது வரைக்கும் எல்லாமே நம்ம சொத்துன்னா வார்த்தைகள் ஜால பண்ணுது. இப்போ இதுதான் உண்மை. நம்ம ஒரு யூடியூப்பை போய் பார்த்துக்கிட்டோ இல்லை ஒரு ஃப்ரீ கிளாஸில் போயோ பார்த்து நம்ம வாஸ்து கற்றுக்கல. 20 வருடமாக நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்மளே முதல்ல அடிபட்டு உதப்பட்டு என்ன எல்லா விஷயமும் நடந்து நம்மளே டவுசர் கிழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கே கற்றுக்குறோம். என்ன சார் உங்களுக்கு கிழிஞ்சிச்சு அப்படின்னா, ஒரு இடத்துல வடமேற்கில் மிகப்பெரிய லெவலில் ஒரு 200 வண்டி செம்மண்ணை எடுக்கிறேன். என் நிலத்துலேயே எடுத்து அதை ஃபுல்லப் பண்ணுறேன். அதை மிகப்பெரிய வடமேற்கில் பள்ளத்தை உருவாக்கணும்னு கொத்து கொத்தான மரணம். மொத்தம் அட்டி நம்ம எப்படா வாஸ்து கற்றுக்கிறோன்னா, முதல்ல நம்ம கையை நெருப்புக்குள்ளே விட்டு சுட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை செய்ய வேணாம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதுக்கும் ஒரு ஃப்ரீயாக நெருப்பு தொட்டா சுற்றுன்னு சொல்கிற கிளாஸுக்கும் விஷயம் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணி நம்ம ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஃப்ரீ கிளாஸில் போய் 45 நாளில் ஒரு கிளாஸில் போய் கற்றுக்கிட்டு யூடியூப்பை பார்த்துக்கிட்டு கற்றுக்கிட்டோம். இந்த எங்கெங்கே ஃப்ரீ கிளாஸ் சொல்லித்தராங்க, இல்லைன்னா இங்கே சொல்லித்தரதாடா அங்கே சொல்லித்தராடா எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தென்மேற்கில் பூஜை ரூமை போடு, வடகிழக்கில் பூஜை ரூமை போடு, நல்லா இருப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? இது நியாயமா? உண்மையாக சொல்கிறேன். ஒரு மனிதன் எப்படி வாழணும்? அப்போ வீடை வந்து வீட்டுக்கு வெளியே சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம்.
இதுதான் கான்செப்ட். இப்போ மாடிப்படி வீட்டுக்குள்ளே போடுறோம், வீட்டுக்குள்ளே படி போட்டாவே நம்மளால் என்ன பண்ணுவாங்கன்னா ஹெட்ரூம் போட்டுக்கிறேன்பாங்க. ஹெட்ரூம் போட்டால் சரியா சார்? தப்பும். அன்னைக்கு வீட்டுக்குள்ளே படி போட்டால், நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்க, யாராக இருந்தாலும் சரி, நான் உண்மையாக பேசுகிறேன். வீட்டுக்குள்ளே படி போட்டால் அந்த படிக்கு அப்புறம் என்ன பண்ணால் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடணும், ஒரு அட்டாச்சு டாய்லெட், அதில் ஹெட்ரூம் போட்டீங்க, அதுக்கப்புறமேலு ஒரு சின்னதாக ஒரு ரூம் போட்டே ஆகணும். இல்லைன்னா அது மேலே வந்து உள்புற படிக்கட்டாக மாற்றி விட்டுரும். இதுதான் உண்மை. நான் சொன்னா, ஏ சார் நீங்கள் என்ன சார் மாறிக்கிட்டே இருக்கீங்களே சார்னா, நம்ம என்ன பண்ணுறது? நம்ம ஒரு விஷயத்த ஆராய்ஞ்சு பார்க்குறோம், அதில் உள்ள பாதகம் சாதகத்தை சொல்கிறோம். நம்ம ஒரு என்னுடைய சொந்த அக்கா பொண்ணு, தம்பி பொண்ணு, அண்ணன் பொண்ணு எல்லாருக்குமே வீடு கட்டுறோம், ஒரு சேஞ்ச் பண்ணுறோம். ஒரு இடத்த அவங்க அம்மா அப்பா வீட்டில் ஒரு தென்கிழக்கை எங்கள் அண்ணன் வீட்டில் சரி பண்ணுறேன். எங்கள் அண்ணன் வீட்டில் சரி பண்ண தென்கிழக்கு உடனே என்னுடைய அண்ணன் பொண்ணுக்கு குழந்தை கன்சீவ் ஆகுது. இதுதான் உண்மை. அப்போ தென்கிழக்கும் வடமேற்கும் ஈக்குவலாக வேலை செய்யும். அப்போ நான் சொல்கிற விஷயங்கள் அனுபவபூர்வமாக நம்ம எல்லாமே கண்ட விஷயந்தான். நம்ம அடுத்தவனை பார்த்து காப்பி அடிக்கிறதுலாம் கிடையாது. சொந்தமாக வீடே இருக்காது. அவன் அப்பாட்டக்கர் மாதிரி பேசுவான் யூடியூப்பில். அவனுக்கு வீடே இருக்காது, முதல்ல இடமே இருக்காது, ஒரு சொந்த இடம் கூட இருக்காது. அவன் வந்து நான் வந்து எனக்கு அதை தெரியும் இதை தெரியுமா, அது எப்படி நடத்த முடியும்? ஒரு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி பொண்டாட்டியோட பிரச்சனை வந்து குழந்தைய பற்றி குடும்ப வரவு செலவு பார்த்தா தான் அந்த குடும்பம்னா என்னன்னு தெரியும். நான் பெரிய 60 65 வயசால் மாதிரி 20 வயசில் பேசினா அது சரியாக சாத்தியப்படுமா? அந்த விஷயந்தான் நம்ம எல்லாத்தையும் முரண்பாட வைக்குது. அப்போ நம்ம வீட்டுக்கு 100 மார்க் போடணும்னா, மார்க் 100 வேணும்னா உங்கள் வீட்டில் படிக்கட்டு இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டு பிரம்மஸ்தானம் நீட்டாக இருக்கணும். அப்போ கார் பார்க்கிங்க்கு வீட்டில் கட் பண்ணக்கூடாது எந்த இடத்தையுமே. இப்போ இந்த மாதிரி விஷயத்தால தான் நம்மளால் 100 மார்க் செயல்படுத்த முடியல. அப்போ இதெல்லாம் வேணாங்க, நான் ஏதோ நான் நல்லபடியாக வாழணுங்க அப்படின்னா நான் யாரையுமே பயமுறுத்தலை, தயவு செய்து உண்மையாக சொல்கிறேன். வடகிழக்கில் வரவேற்பறை சின்னதாக வரவேற்பறை வச்சுக்கோங்க, தென்கிழக்கில் அழகாக கிச்சன் வச்சுங்க, தென்கிழக்கு கிச்சன்லேயே அழகாக தென்மேற்கு வடமேற்கு மூலையில் ஒரு சின்னதாக செல்ஃபில் பூஜை அறை வச்சுங்க, தென்மேற்கில் பெட்ரூம் போட்டுங்க, அதில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் போட்டுங்க. அப்புறம் வடமேற்கு ரூமில் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாமல் ஒரு வடமேற்கு ரூம் போட்டுங்க. அவ்வளோதான் சிம்பிள். ஹாலு எல்லாமே சதுரம் செவ்வகமாக இருக்கணும். உண்மையாக சொல்கிறேன், என்னுடைய பெரிய லெவலில் ஒரு பெண் இருந்தாங்க. அந்த பெண் அட்டகாசமாக தேனியில் இருக்காங்க. நான் சொன்னதை வச்சு அவங்க ஆக்சுவலாகவே ரொம்ப சூப்பராக வீடு கட்டியிருக்காங்க, நல்லா ஜம்முன்னு கட்டியிருந்தாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் வந்து வரணும், நான் வரணுமாம்மா, நான் வந்து பார்க்கணுமா, நான் வந்து பார்த்து தான் சொல்லுவேம்மா, எனக்கு ஃபீஸ் 10,000 ஆகுமா 20,000 ஆகுமான்னு சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் சொல்கிறேன், சொல்கிறத வச்சே அவங்க நம்ம ஒரு வாஸ்து கன்சன் கட்டின வீட்டில் ஹாலை முன்னாடி பர்கோலா போட்டு அப்படியே ரூம் ஆக்கிட்டாங்க. ஒரு பூஜை ரூம் மட்டும் போட்டிருந்தாங்க, அதை அப்படியே ஸ்டோர் ரூம் பக்கத்தில் போட்டு சூப்பராக மாற்றிட்டாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகங்கிற கான்செப்ட் பெரிய லெவலில் ப்ளே பண்ணுது. உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவில், ஒரு வீட்டில் நீங்கள் செப்டிக் டேங்க் போட்டிருக்கீங்க அப்படின்னா வடமேற்கு வடக்கு சைடில் போடுங்க, நான் தப்பே பேசலை. ஆனால் வடமேற்கு வடக்கு சைடில் செப்டிக் டேங்க் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் போர் மட்டும்தான் இருக்குன்னா அது நான் தவறுன்னு இன்றைக்கி நான் சொல்கிறேன். வாஸ்துல நான் முரண்படுறேன். எந்த வாஸ்தா இருந்தாலும் சரி, நான் உலகத்திலே நம்பர் 1 இன்டர்நேஷ்னல் வாஸ்துனாலும் அதுதான் விஷயம். அப்போ வடமேற்கில் நீங்கள் செப்டிக் டேங்க் பெரிய பள்ளம் 10,000 லிட்டருக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா 20,000 லிட்டருக்கு வடகிழக்கில் தண்ணி தொட்டி போடணும். நான் போர் போட்டிருக்கேன் சார், நான் ஒத்துக்கவே மாட்டேன், அது தப்பு தான். அப்போ வடமேற்கு பள்ளமாக இருக்கும். என்ன தான் வீடு கட்டினாலும் பிரச்சனையோடு தான் வாழ்வான், கடனோட வாழ்வான். வாஸ்துப்படி வீடு கட்டிட்டாங்க, நான் பிரச்சனை இருக்குங்க, எனக்கு அது இருக்குங்க, கோர்ட்டு கேஸுங்க, வம்புங்க, நம்ம என்ன இறங்கி போய் செப்டிக் டேங்கில் மூந்து பார்க்க முடியுமா? அப்போ என்ன பண்ணணும்? இதுதான் புத்திசாலித்தனம். ஒரு வீட்டில் செப்டிக் டேங்க் கட்டுறோம் அப்படின்னா செப்டிக் டேங்க் நீ கட்டாதீங்க, பயோட்ரிக் போடுங்க. தயவு செய்து நம்ம வந்து இயற்கையை இணைந்து வாழ்வோம். இயற்கையோடு இணைந்து வாழ நிச்சயமாக பயோட்ரிக் போடுங்க. நம்ம என்ன பழைய மண்டை ஃபோனாக பேசுகிறோம், இல்லை ட்ரங்காலில் போய் பேசுகிறோம்? இன்றைக்கி செல்ஃபோனில் பேசுகிறோம்ல, அட்வான்டேஜாக வந்துருச்சுல்ல. அப்போ எதுக்கு அப்போ செப்டிக் டேங்க் போடுறது மட்டும் இன்னும் பழைய மாதிரியே பூமிக்குள்ளேயே கருகிட்டுங்க, தண்ணியை விட்டு அடுத்த நிலத்தையே வீணாக்குறீங்க. பயோட்ரிக் நிச்சயமாக போடணும். ஒவ்வொருத்தரும் மழைநீர் சேகரிப்பு தொட்டு 100% வைக்கணும். அப்போ உங்கள் வீட்டில் ஒரு செப்டிக் டேங்க் இல்லை பாதாள சாக்கடை இருக்குன்னா முதல்ல பணத்தை கட்டி செப்டிக் டேங்கை மூடிட்டு பாதாள சாக்கடை பணத்தை கட்டி கனெக்ஷன் கொடுத்துருங்க. இல்லையா நான் சொல்லக்கூடிய பதிவு, செப்டிக் டேங்க் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அதை விட வடகிழக்கில் பெரிய லெவலில் நீர்நிலை தொட்டி அமைங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்கிற பதிவு தினமும் ஒரு பதிவு. நான் நிச்சயமாக மக்களுக்கு எளிய வழிமுறையில் நம்ம வாஸ்து சொல்கிறோம். பரிகாரங்கிற விஷயத்துக்கே வேலை கிடையாது. மந்திரம் தந்திரம் எந்திரம் எந்த கழுதையும் வேலை செய்யாது. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். இந்த காப்பர் கம்பி போடுறது, இந்த ஸ்ரீ சக்கரத்தை பின்னாடி ஒட்டி வச்சுக்கிறது எதுவுமே வேலை செய்யாது. எல்லாம் டுபா கூறு, ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா வாங்கின விற்கிறவனுக்கு வேணால் நல்லா இருக்கும் முடியும், வாங்கின நீங்கள் அம்புட்டு போயிலும் காசு போய் ஏமாந்துருவீங்க. நான் உண்மையான பதிவு தான் சொல்கிறேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கணவன் மனைவி உறவு கூட குழந்தைகள் நல்லா இன்பமாக வாழ, அற்புதமான வாழ்க்கை வாழ என்ன பண்ணணும்னா நிச்சயமாக வடமேற்கு வடக்கில் தான் செப்டிக் டேங்க் போடணும். அந்த செப்டிக் டேங்க் வந்து பயோட்ரிக் டேங்காக போகிறது சிறப்பு. அதை விட 2 பங்கு எங்கே இருக்குன்னா வடகிழக்கில் பள்ளம் இருக்கணும். போர் மட்டும் இருந்தால் மிகப்பெரிய தவறு. ஏன்னா சார் எனக்கு வந்து போர் தண்ணி தான் சார், கார்பரேஷன் வாட்டர் இல்லைன்னாலும் போர்லேருந்து தண்ணி எடுத்து வடகிழக்கில் பெரிய தண்ணி தொட்டியில் தண்ணியை ஊற்றி சேகரித்து அதுலேருந்து நீங்கள் வந்து நிச்சயமாக மேலே ஏற்றிட்டு போகிறது தான் சிறப்பான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு 15 மார்க் ஜாஸ்தியாக வேணால் வடமேற்கில் வடக்கு சைடில் செப்டிக் டேங்க் அமைங்க. வேறு எந்த மூலையில் அமைச்சாலும் பாதிப்பு பாதிப்பு தான். யாராவது வீட்டில் வடகிழக்கில் போட்டிருக்கேன், தென்மேற்கில் போட்டிருக்கேன், தென்கிழக்கில் போட்டிருக்கேன் அப்படின்னா முதல்ல எந்த வாஸ்துக்காரனையும் கூப்பிடாதீங்க. முதல் விஷயமா உங்கள் வீட்டில் வடமேற்கு வடக்கு சைடில் உள்ள செப்டிக் டேங்க் போடுங்க. ஏதாவது வீட்டுக்குள்ளேயோ வெளியோ எதையோ போட்டுருங்க, அதை மூடிட்டு போட்டுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.